என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு மரியாள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி லூக்கா 2வது அதிகாரம் 39-52 வசனங்கள் வரை. மரியாள் அவருடைய இயேசுவுடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். லூக்கா 2வது அதிகாரம் 51வது வசனம். மரியாள் ஒரு அமைதலான பெண்மணி, ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய ஒரு பெண்மணி. பிறப்பின் வரலாற்றிலே முதலாவதாக தேவதூதன் வந்து ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று வாழ்த்திய போது இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ என்று சிந்தித்தாளாம். இது என்ன நடக்கப் போகிறது என்று அறியாமல் திகைத்து சிந்தித்த சிந்தனை. லூக்கா முதல் அதிகாரம் 29வது வசனம். அடுத்து குழந்தை பிறந்த உடனே மேய்ப்பர்கள் வந்து அந்த குழந்தையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதிகளை கூறினார்கள். மகிழ்ச்சியான காரியம்தான் என்றாலும் அந்த மகிழ்ச்சியை புரிந்தும் புரியாமலும் இருந்த நிலையில் தன் இருதயத்திலே வைத்து சிந்தனை பண்ணினாள். லூக்கா 2வது அதிகாரம் 19வது வசனம். இயேசு வளர்ந்தபோது தேவாலயத்தில் போதகர்களோடு புத்திசாலித்தனமாய் உரையாடுவதை கண்டபோது அந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்தில் வைத்து கொண்டாளாம். லூக்கா 2வது அதிகாரம் 51வது வசனம். இது தவிர சுத்திகரிப்புக்காக எருசலேமுக்கு போனபோது சிமியோன் உன் ஆத்துமாவையும் ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொன்னதால் அச்சமயத்திலேயே வேதனை பட்டயமாய் உருவி போயிருக்கும். மேலும் இயேசு தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறார்கள் என்று சொந்த தாயை புறக்கணிப்பது போல் கூறிய நிலையிலும் மரியாள் மனம் சோர்ந்து போயிருக்கும். மார்க்கு 3வது அதிகாரம் 35வது வசனம். கடைசியில் சிலுவையில் இயேசு தாய்க்கு ஓர் அடைக்கலத்தை காண்பிக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை முதன் முதலில் பெற்றுக்கொள்ளும் கூட்டத்தில் மரியாள் இருந்தாள். நம் பிள்ளைகளை பொறுத்த வரையிலும் ஏன் இப்படி நடக்கிறது, இது நன்மையாய் முடியுமா என்று திகைத்து நிற்கும் பல சந்தர்ப்பங்களை சந்திக்கிறோம். வீணாக புலம்பாமல் இருதயத்தில் வைத்து சிந்தனை பண்ணியவர்களாய் தேவனுடைய பாதத்திற்கு போவோம்.
அவர் மகிமையான காரியங்களை செய்வார். சிந்தனையும் விசுவாசமும் காத்திருத்தலும் பெற்றோர் வாழ்வில் மிக மிக அவசியமான காரியங்கள். பெற்ற மனங்கள் எப்போதும் பிள்ளைகளுக்காக கவலைப்படுவதும் ஜெபித்து கொண்டே இருப்பதும் மறுக்க முடியாத உண்மை. பெற்ற மனங்கள் எப்போதும் பிள்ளைகளுக்காக கவலைப்படுவதும் ஜெபித்து கொண்டே இருப்பதும் மறுக்க முடியாத உண்மை.
வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள், தூதன் வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள். மேய்ப்பர் வந்து சொன்னதையும் மனதில் கொண்டாளே, மேய்ப்பர் வந்து சொன்னதையும் மனதில் கொண்டாளே. பட்டயமும் உருவி போக ஆயத்தம் கொண்டாள், பட்டயமும் உருவி போக ஆயத்தம் கொண்டாள். வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள், தூதன் வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள். அடிமை என்று அர்ப்பணித்தாள் தாழ்மையுடனே, அடிமை என்று அர்ப்பணித்தாள் தாழ்மையுடனே. அடக்கமாக சிந்திப்போமே மரியாளை போல, நாமும் அடக்கமாக சிந்திப்போமே மரியாளை போல. வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள், தூதன் வார்த்தை கேட்டு சிந்தித்தாளே அன்னை மரியாள்.
ஜெபம். தேவனே, எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஆசிர்வதியும். அவர்கள் ஆன்மீகத்தில் வளரவும் உதவி செய்யும். அவர்களை உம் கரத்தில் கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்து கொள்ளும். ஆமேன்.